வணக்கம்.
வணக்கம்.
ஜாதகத்த பொறுத்த வரைக்கும் ராசி நட்சத்திரம் முக்கியமா? லக்னம் முக்கியமா? நேரம் முக்கியமா? என்ன முக்கியம் ஜாதகத்த பொறுத்தவரைக்கும்?
நான் நிறைய சொன்னதுனால எது முக்கியம்னு கேட்குறீங்க.
<laughs>
தசா புத்தி தான் மாறாது. அதாவது நீங்க ஒரு விஷயத்துல ராசி நட்சத்திரம் மாறலாம், லக்னம் மாறலாம், நட்சத்திரம் மாறலாம், தசாநாதன் மாற மாட்டார். பிறக்கும்போது நீ வந்து இத்தனை மணிக்கு பிறக்கிறீன்னா இந்த தசை அப்படிங்கிறது எத்தனை குறிப்பிட்ட வருஷத்துக்கு இருக்கும். சூரிய தசைனா இத்தனை வருஷம், சனி தசைனா ஒரு பதினெட்டு இருபது வருஷம், பதினெட்டு வருஷம், குரு தசைனா ஒரு பதினாறு வருஷம். இப்படி தசாநாதன் புத்திநாதன் மாற. இப்போ உங்களுக்கு வந்து அதை என்ன சொல்லிடுவாங்கன்னா, உன் வாழ்க்கை சாட்டம். தசா புத்தி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரே தடவை தான் சொல்லுவாங்க, நீ இந்த வயசு வரைக்கும் இப்படி இருப்ப, இந்த வயசுக்கு அப்புறம் தான் உன் வாழ்க்கையில முன்னுக்கு வரும் சொல்லுவாங்கல்ல. இப்ப நீ வந்து ஒரு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் கஷ்டப்படுவ, இருபத்தெட்டுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். அதே மாதிரி நீ நாற்பது வயசு வரைக்கும் நல்லா இருப்ப, அப்புறம் உனக்கு லைஃபே மாறிடும், வேற மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் இத்தனை வயசுக்கு மேலதான் கொஞ்சம் நாளா. சில பேர்லாம் சொல்லுவாங்க, உனக்கு சாகிற வரைக்கும் பிரச்சனை தான்ப்பா, லைஃப்ல ஏதோ போராட்டம் இருந்தாலும் வாழ்க்கை ஓடும், ஏதாவது வேணும்னா நீ இந்த மாதிரி கோயிலுக்கு போ அப்படின்னு. அப்போ பிறக்கும் போதே அவனுக்கு ஒரு ஸ்ட்ரகிளை கொடுத்துட்றாங்க. இந்த தசா புத்தியில நீ பிறந்துட்டு இத்தனை வயசு வரைக்கும் மேலதான் நீ முன்னேற்றத்தையே காண முடியும் அப்படிங்கும்போது ஜாதகக்காரங்க சொல்றாங்க, இப்போ உனக்கு இந்த வயசு வரைக்கும் முன்னேற்றம் இருக்காது. அப்ப இது என்ன ஆயிடுதுன்னா பிக்சடு. அப்ப என்ன முடிவுக்கு வந்துடுறாங்க அப்படின்னா, நமக்கு என்ன உண்டோ அதை மாற்ற முடியாது. பிறக்கும் போது எழுதின விஷயத்த என்னால மாற்ற முடியாது. இப்ப நீங்க சொன்ன ராசி முக்கிய முக்கியமா, நட்சத்திரம் முக்கியமா, லக்னம் முக்கியமா, எது முக்கியம், நேரம் முக்கியமா அப்படின்னா எதுவுமே மாறாதுங்கும் போது எனக்கு எதுவுமே தேவையில்லடா அப்படிதான் நிறைய பேர் போயிடுறேன். இப்போ உங்களுக்கு தசாநாதன் அப்படிங்கும்போது அவங்க இறைவன் வந்து இதுதான் உங்களுக்கு எடுத்து உரைக்கிறது, உனக்கு இந்த தசா நடக்குதுடா அப்படின்னு. இங்க எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை இருக்கும். இப்போ அரளி செடி எடுத்துங்க, வீட்டு வாசல்ல நட்டு வச்சிருவோம். இந்த அரளி பொதுவாகவே வெப்பத்தை உள்வாங்கும், நெகட்டிவ் உள்வாங்கும். அதனுடைய விதைகள் எப்படி இருக்கும்னா விஷமாயிடும். ஏன் அரளி செடியை வீட்டுக்கிட்ட வளர்க்க மாட்டாங்கன்னா, அந்த குழந்தைங்க அந்த விதையை எடுத்து கழிச்சிடக்கூடாது. அப்ப அந்த பூக்கள் ஆக்சிஜனை தரும். எது? அரளி செடி. அந்த பூக்களை கொண்டு போய் இறைவனுக்கு சூடுறாங்க. அப்போ நம் முன்னோர்கள் வந்து அரளியினுடைய நன்மை வந்து ஆக்சிஜன், தீமை விஷம், கொன்னுடும். அப்போ ஒரு ஒரு தசை நடக்குது, ஒரு புத்தி நடக்குது. தசாநாதனுடைய நெகட்டிவ் ஒண்ணு, அது மாத்தவே முடியாது, அது உனக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். அப்போ இப்போ உங்களுக்கு சனி தசை நடக்குது, இல்ல செவ்வாய் தசை நடக்குது. செவ்வாய் வந்து நெருப்புக்கான கடவுள். திருச்செந்தூர் வந்து கடற்கரையில இருக்கிறது, அதே முருகர், அவ்வளவு பலம். ஆனா கோயம்புத்தூர்ல இருக்கிற பழனி ஏன் அவ்வளவு ஃபேமஸ் அப்படின்னா, அது குளுமையான பகுதி.
கோயம்புத்தூர் மாவட்டம் குளுமையான மாவட்டம், அதனால மலை மேல கோயிலை வச்சாங்க. அங்க செவ்வாயினுடைய கதிர்வீச்சு வேணும், அதனால பழனி ரொம்ப ஃபேமஸா இருக்கு. உங்களுக்கு திருச்செந்தூர் வெப்பமான பகுதி, தென் மாவட்டம், அதனால இங்க நீர்நிலை பக்கத்துல முருகனை வச்சதுனால ரொம்ப பிரசித்தி பெற்று. அதாவது திருச்செந்தூர் வெறும் குருஸ்தலம் மட்டும் கிடையாது, செவ்வாய் குரு, செவ்வாய் குரு. அப்ப எந்த ராசியில பிறந்தவன் என்ன கோயிலுக்கு போகணும்னு தெரியும். சும்மா எல்லாரும் எல்லா தசை நடக்கும் போது எல்லா கோயிலுக்கும் போனீங்கன்னா ஒருத்தன் சொல்லுவான் சூப்பரா இருப்பேன்மா, பக்கத்து வீட்டுக்காரன் அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சு மொத்தம் இது நாள் வரைக்கும் இருந்த சொத்தெல்லாம் புடிங்கிரும். ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுடைய வளர்ச்சியை எதை நம்பி இருக்காங்கன்னா வெறும் பணம். பணத்தை வச்சு மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா கெட்டு போகுமா அப்படிங்கிற தீர்மானமே வெறும் பணத்தை வச்சு மட்டும்தானே. உழைச்ச நூறு ரூபாயில குடும்பமே சாப்பிட்டது வேற. இன்னைக்கு அப்பா உழைச்ச பங்கு நூறு ஏக்கர் இடம் இருக்குன்னா அண்ணன் தம்பி நாலு பேர் இருந்தாலும் அடிச்சுட்டு செத்துருவான். சொத்தை எவனுக்கும் கொடுக்க விட மாட்டான், இவனும் அனுபவிக்க மாட்டான். அப்போ உங்களுக்கு நெகட்டிவ் அதிகமா இருக்கு. போன பதிவுகளிலே போட்டிருந்தேன், நவதானியம் வந்து அத்தனை நெகட்டிவ் போக்கும்னு. எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. என்னுடைய பிறப்பு சாட்டை மாற்ற முடியாது அப்படின்னா, எனக்கு மாற்ற முடியாதுன்னு சொன்னாரு, அப்புறம் எதுக்கு இறைவன்? அப்ப இறைவனை நாடி நான் போகும்போது என் வாழ்க்கையில உனக்கு கடைசி காலம் வரைக்கும் எது இருக்குன்னு சொன்னா நான் அதை மாத்திச்சு. கேட்டா சொல்லுவான், உங்களுக்கு வந்து அது வந்து இந்த திசையில இது நூத்துல கோடியில ஒருத்தங்களுக்கு நடக்கும், இந்த வயசுக்கு மேல நீங்க இதெல்லாம் இழக்க போறீங்கன்னா அதெல்லாம் எனக்கு வந்துச்சு. அப்போ நெகட்டிவை ஜெயிக்கக்கூடிய அந்த கிரகத்துக்கு போகணும். இப்போ உங்களுக்கு எந்த தசை நடக்குதோ அந்த தசை, அதாவது இப்போ ஒரு ஆண் பெண்ணை திருமணம் பண்ற மாதிரி கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே மறையும், மீண்டும் கிழக்கே உதயமாகும். அப்போ உங்களுக்கு ரொட்டேஷன். அப்போ ஒரு எதிரெதிர் காந்தம் ஈர்க்கும் மாதிரி உங்களுக்கு செவ்வாய் தசை, என் பாடி ஹீட்டு, இது நீர்த்தன்மையை அதிகமா இழுக்கும். அப்போ என் உடம்புல இருக்கிற நீர்த்தன்மையை அதை எடுத்துரும். அப்ப நான் எதை எடுத்துக்கணும்? நீர்த்தன்மையை எடுத்துக்கணும், நீர் சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கணும். அப்போ உங்களுக்கு செவ்வாய் எதுல நீச்சம்? ஜாதகத்துல கடகத்தில் நீச்சம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பலம் இல்லை. செவ்வாய் நீச்சம் ஆயிட்டாரு, பலம் இல்லை. எங்க? கடல்ல. கடல்ல அவருக்கு பலம் இல்லைங்க. எது? நெருப்புக்கு. பூமி அப்படிங்கிறது வந்து எங்க செயல்படாது உங்களுக்கு? கடல்ல. அப்போ பூமியினுடைய தன்மை, கடல் தண்ணி பட்ட இடத்துல விதை முளைக்குதா? கடல் மண்ணுல செடி முளைக்குமா? பூமியினுடைய தன்மையை மாற்ற இயலும் அப்படிங்கிறான். எங்க? அந்த நீர், அந்த கடலுக்கு. அப்போ உப்பும் நீரும் கலந்துன்னா நம்ம உடம்புல உப்பும் நீரும் இருக்கு. அதான் சொல்லுவாங்க, எதை தின்னா பித்தம் தீரும். ஒரு வினைக்கு எதிர்வினைன்னு இருக்கும். அந்த வினையை பிடிக்கணுமே தவிர, நீங்க ஏழரை சனி நடக்கும்போது திருநள்ளாறுக்கும், ராகு தசை நடக்கும்போது காளகஸ்திக்கும், கேது தசை நடக்கும்போது அதுக்குண்டான கோயில் திருநாகேஸ்வரமா, அதை ஒரு சிலர் ராகுஸ்தலம்பாங்க, அதுவே சண்டை இங்க. சரி, அந்த கோயிலுக்கும் உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை அப்படின்னா திருப்பட்டூர் பிரம்மன் கோயில் போங்க, உங்களுக்கு ஜாதகத்தை மாத்தி கொடுத்துருவாரு. சரி, மாத்தி கொடுக்கிற ஜாதகர் அங்க இருக்கிற அர்ச்சகர் உனக்கு இது நாள் வரைக்கும் இந்த நட்சத்திரம் இந்த லக்னம், இனி இதுக்கப்புறம் இந்த நட்சத்திரம் லக்னம் எழுதியா தர்றாரு? தரமாட்டாரு. ஜாதகத்தை பிரம்மன் மாத்திட்டாரு. மாத்திட்டாருன்னா இது நாள் வரைக்கும் என்ன ராசி நட்சத்திரம் தெரியும், இனி இதுக்கப்புறம் எப்படா எனக்கு தெரியும்? திருப்பட்டூருக்கு போனா பிரம்மன் தலையெழுத்தை மாத்திடுறாரு. இது நாள் வரைக்கும் ஒரு ராசி நட்சத்திரத்துல பார்த்தேன், இதுக்கப்புறம் எந்த ராசி நட்சத்திரத்தை நான் பார்ப்பேன்? இப்படி ஒவ்வொரு கோயில்லையுமே புரியாத புதிரா ஒண்ணு ஒண்ணு உருவாக்கி வச்சிடுறாங்க. அப்புறம் மக்கள் எங்கதான் போவான் சொல்லுங்க? அவங்களுக்கு வழி கிடையாது. இப்படி ஒவ்வொரு தசா புத்தி நடக்கும்போது அவங்க தசா புத்திக்கான எதிர்வினை எதுன்னு தெரிஞ்சு, அதாவது இவனுக்கு எதை செய்தால் அவனுக்கு அது பாசிட்டிவா மாறும், கெட்டது நல்லதா மாத்தக்கூடிய கிரக கதிர்வீச்சும் தன்மையும் எந்த ஆலயத்தில் இருக்கு. அதைத்தான் அன்னைக்கு சித்தர்களும் சொல்லுவாங்க, எப்பா நீ இந்த கோயிலுக்கு போயிட்டு வா. அவ அவன் பிறந்த மண்டலத்திலேயே அது இருக்கும். பாண்டிய மண்டலம், சேர மண்டலம், சோழ மண்டலம், மத்திய மண்டலம். நீ கேரளாவுல போனீங்கன்னா உன் நாட்டுக்கு உன் ஸ்டேட்டுக்குள்ளேயே இருக்கும். இத்தனை கோயிலும் இருக்கு. கேரளாவுல மலை மேல இருக்கிற கோயில் உங்களுக்கு பிரசித்தி பெற்றதுன்னா, அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற பழனி, அவங்க பழனிக்கு வராங்க, நாம அங்க போறோம். எப்படி இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு கோயிலுக்கும் ஆந்திராவுல இருந்து வராங்க, நாம திருப்பதிக்கு போறோம். ஆக மொத்தத்துல எங்க போனாலாவது பணம் கிடைச்சிடாதா? எதை ஏறு எங்க ஏறினாலும் உனக்கு கிடைக்காது. ஏன்னா நெகட்டிவ் ஒண்ணு இழுத்துக்கிட்டே இருக்கும். உனக்கு எது நெகட்டிவோ அதை இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது பாசிட்டிவ். அதாவது எரியிற நெருப்பு, ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அது சருகை நோக்கி போகுமா இல்ல அது நீர் நீர் நிலை நோக்கி போகுமா? சருகை நோக்கி தான் போகும். அப்போ என்ன அலைகளுக்கு தகுந்த மாதிரி உன் இயக்கம் இருக்குமே தவிர, தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய எண்ணமும் இயக்கமும் இருக்குமே தவிர, அதுக்கு நேர் எதிர்மானையா நேர் எதிர் எதிரில் இருக்கிறது பாசிட்டிவ், அங்க உன் எண்ணம் போகாது. அதனாலதான் சொல்லுவான், கெட்டு போச்சு மைண்டு, இனி அவ்வளவுதான், அந்த கெட்டது சாக்கடையோட சேர்ந்து கெட்டு போகுங்கிறான். அதை திருத்தணும்னா நில் கவனி செல் அப்படிங்கிறது சிக்னல். அதே மாதிரிதான் ஜாதகத்துல நில் கவனி செல் அப்படிங்கிற தாரக மந்திரம் இருந்தா உன் வாழ்க்கை மாத்தும்.